லைவ் அப்டேட்டு லைவில் ராணவுக்கும் பவித்ராவுக்கும் ஒரு பயங்கர சண்டை ஏற்படுது. அது பவித்ரா வந்து கேட்குது, நீ கேவலமானவன்டா, நீ அசிங்கமானவன்டா, நீ பண்ணுறது வந்து இரிட்டேட்டாக இருக்கடா, உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா நீ வந்து மடத்தை புடிச்சுக்கடா அப்படி இப்படின்னு ஆச்சா ஊச்சான்னு வந்து பார்த்தீங்கன்னா ராணவை போட்டு காட்டு காட்டுன்னு காட்டுது. ராணவ் வந்து இப்படிலாம் பேசினா என்னால் பேச முடியாது, இப்படிலாம் பேசினா என்னால் பேச முடியாது, இப்படிலாம் வீட்டிங்கன்னா பதில் சொல்ல முடியாது அப்படின்ட்டு திடு திடு திடுன்னு பார்த்தீங்கன்னா ஓடிட்டான். அந்த அளவுக்கு வந்து தரமான சம்பவத்தை வந்து பவித்ரா பண்ணி விட்டுருச்சு, ராணவ் வச்சு கிழிச்சு விட்டுருச்சு. ஆக்சுவலாக வந்து Soundharya, ராணவ், அப்புறம் மஞ்சரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இது வருது, பவித்ரா வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்து எல்லாம் ஒரு கான்வர்சேஷன் ஓடி இருக்கும்போது மஞ்சரிக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வீட்டில் பின்னாடி பேசாமல் இருக்கவே முடியாது, எல்லாரும் எல்லாத்த பற்றி ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து பின்னாடி வந்து பேசியிருப்பான் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து சொல்ல, உடனே வந்து இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, பவித்ரா பார்த்தோன்னே நான் பவித்ரா பற்றி பின்னாடி பேசவே இல்லை, இதுதான் வந்து அங்கே ஆரம்பிக்குது. பவித்ரா பற்றி பின்னாடி பேசவே இல்லை அப்படிங்கவும் அவங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஹிட் ஆயிடுச்சு. ஏன்டா என்னை பார்த்தா உனக்கு என்ன காமெடி பீஸ் மாதிரி இருக்கா, எதுக்கு எடுத்தாலும் ஏன்டா என்ன யூஸ் பண்ணிக்கிறேன், உன்னுடைய கவுண்டருக்காக நீ வெளியே தெரியணும், நீ இந்த இடத்துல ஏதாவது பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஏன்டா என்ன யூஸ் பண்ணிக்கிற. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தையை வந்து பிடிச்சிக்கிறாங்க. மஞ்சரி வந்து இந்த வீட்டில் எல்லாரும் பின்னாடி பேசுவாங்க, எல்லாரை பற்றி எல்லாம் பேசுவாங்க அப்படிங்கும்போது இவன் என்ன சொல்கிறான், நான் பவித்ரா பற்றி பின்னாடி பேசுனதே இல்லை அப்படிங்கிறதான் அந்த ஹிண்ட்டை அவங்களுக்கு ஹிட் ஆயிடுச்சு. இவன் என்ன எப்போ பார்த்தாலும் நம்மளே இது பண்ணிருக்கானே, நம்மளை வச்சே ஸ்கோர் பண்ணிருக்கானே அப்படின்னு சொல்லி அது கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்டா என்னை காமெடி பீஸா, ஏன்டா என்னை பற்றி இப்படி சொல்லிட்டே இருக்கிற, இப்படி பண்ணார எனக்கு வந்து இரிட்டேட்டாக இருக்கடா, நீ பண்ணுறது கேவலமாக இருக்கடா அப்படின்னு சொல்லி அவன் வந்து என்னென்னா மேலும் மேலும் சிரிச்சுக்கிட்டே வந்து உட்காருங்க உட்காருங்க உட்காந்து பேசுங்க, சரி இப்படி பேச, சரி சரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பவித்ரா வந்து சூடு ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்தான். ஒரு கட்டத்துக்கு மேலே இவன் எந்திரிச்சு இருங்க நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போக, பவித்ரா அப்பை உடலே வாடா வெளியே ஓய் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசியிருக்கான். பக்கத்தில் சவுண்டு வந்து இவனுக்கு இதே தான் வேலை, ஏன்டா அவங்கன்னா உனக்கு என்ன தக்காளி தொக்கா, இதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் பண்ணுறான், ஏன்டா பவித்ரா கிட்ட மட்டும் பண்ணுற ஆ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாம் இது பண்ண உடனே கேண்டாகி எல்லாம் சண்டை போட்டு பவித்ரா வந்து நின்று பேசுகிறா, ஏன்டா பின்னாடி விட்ற, கேட்க முடியாது கேட்க முடியாது, நீ இப்படி பேசினா என்னால் கேட்க முடியாது, நான் உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா நீ என்னடா இப்படி பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கர சண்டை வந்து வெடிச்சிருக்குது. போடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.